காலைதோறும் தேவனின் வார்த்தை. நீதிமொழிகள் 21:3. பலியிடுவதைப் பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம். அன்பானவர்களே, நாம் கர்த்தரை பிரியப்படுத்த அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்றே நினைக்கிறோம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் நீதியாக நடக்கும்போது, பிறருக்கு நியாயமானவைகளை செய்யும்போது நம்மேல் தேவன் அதிகம் பிரியம் வைக்கிறார். எனவே நாம் நம் நீதி நியாயங்கள் மூலம் தேவனை பிரியப்படுத்த இந்நாளிலிருந்து பிரயாசப்படுவோம். நாம் ஜெபிப்போம். அன்பான தேவனே, நாங்கள் உம்மை பிரியப்படுத்த உமக்கு பிரியமான நீதியின் வழிகளிலும் நியாயத்தின் பாதையில் நடக்க இன்றைக்கு எங்களுக்கு புதிய இருதயத்தையும் புதிய கிருபையும் தந்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.